That's all trip இது ஒரு ஆட்டோ மற்றும் கேப் புக்கிங் ஆப். சின்ன டவுன்களுக்கு விசேஷம், கோயில், குளம்னு டூர் போறவங்க ஆட்டோ கேப் கிடைக்காம ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அவங்களுக்கு இந்த ஆப் ரொம்ப பிரயோஜனமா இருக்கும். கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க லிங்கை கிளிக் பண்ணி that's all ட்ரிப்பை டவுன்லோட் பண்ணிக்கோங்க.
சென்னை சைதாப்பேட்டை கல்லூரி கல்வி இயக்ககம் வளாகத்தில் அரசு கல்லூரி கௌரவ விரிவுரையாளர்கள் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அவர்களை உயர்கல்வித்துறை அதிகாரிகள் பேச்சுவார்த்தைக்கு அழைத்துள்ளனர். இதுகுறித்து போராட்டக்காரர்களிடம் எமது செய்தியாளர் அன்பழகன் நடத்திய கலந்துரையாடலை காணலாம். இந்த தொகுப்போடு தொடர் நேரலையின் இந்த பகுதி நிறைவு பெற்றது. அண்மை செய்திகளுக்காக தொடர்ந்து காணுங்கள் News7 தமிழ்.
கௌரவ விரிவுரையாளர்கள் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இன்றும் கூட இயக்குனர் அலுவலகத்தில் அவங்க போராட்டத்தில் ஈடுபட்டு அவங்ககிட்ட கேட்போம், அம்மா சொல்லுங்கம்மா, தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வர்றீங்க, ஏன்னா உங்களுடைய பணி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான பணி. ஏன்னா நிறைய மக்களை உருவாக்குறது, அவர் வந்து ஒரு பெரிய பெரிய அதிகாரிகளை உருவாக்குறது தான் நீங்கள். உங்கள் நிலைமையே இங்கே வந்து போராட்டத்தில் ஈடுபட்டு நேற்று காவல்துறை உங்களை அழைச்சிட்டு போய் மண்டபத்தில் அடைச்சி வச்சது, இப்படி தொடர்ந்து இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நடந்துட்டு இருக்குதுங்க. இவங்க பேச்சுவார்த்தை கொடுப்போம், அவங்க என்ன சொல்கிறாங்க, நீங்கள் முக்கியமான வைக்கக்கூடிய கோரிக்கை என்னம்மா?
எங்களோட கோரிக்கை என்னன்னா, நாங்கள் 20 ஆண்டுகளுக்கு மேலாக கௌரவ விரிவுரையாளர்களாகவே பணியாற்றிட்டு வந்துட்டு இருக்கோம். எங்களுக்குன்னு எந்த ஒரு பணி நிரந்தரமோ பணி பாதுகாப்போ இல்லை. 25,000 ரூபாய் அப்படிங்கிற அந்த சொற்ப இன்றைக்கு இருக்கிற விலைவாசிகளை பார்த்தீங்கன்னா அந்த 25,000 என்பது எங்களுக்கான ஒரு ஊதியமாக அதை ஏற்கவே முடியாது. கடைநிலையில் இருக்கிற ஒரு தினக்கூலி கூட 1,500 ரூபாய் சம்பாதிக்கிறாங்க. நாங்கள் ஒரு மாணவ சமூகத்தை உருவாக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு எந்த ஒரு பாதுகாப்புமே கிடையாது, எந்த ஒரு மெடிக்கல் இதுவும் கிடையாது, இஎஸ்ஐ கிடையாது, பிஎஃப் கிடையாது, எதுவுமே கிடையாது. ஒரு போனஸ் கூட எங்களுக்கு கிடையாது. அரசு வெளியிடுகின்ற திட்டங்கள் அனைத்திலுமே நாங்கள் உறுதுணையாக இருந்து எல்லா பணிகளையுமே செய்கிறோம். கல்லூரிகளில் என்னென்ன திட்டங்கள் ஐயா வழங்குறாரோ அந்த திட்டங்களை எல்லாம் நாங்கள் முன்னின்று செய்து கொண்டு தான் இருக்கோம். ஆனால் எங்களுக்கு வழங்கக்கூடிய சம்பளம் பார்த்தீங்கன்னா 25,000 ரூபாய் தான். நாங்கள் என்ன கேட்குறோன்னா, எங்களுக்கு பணி பாதுகாப்பு கொடுங்க, 12 மாதம் சம்பளத்தை கொடுங்க. 25,000 ரூபாய் எங்கே என்பதை வந்து அடுத்த மாநிலங்கள்லாம் எவ்வளோ கொடுக்குறாங்களோ அதை பார்த்து நீங்கள் அதை விட கொஞ்சம் அதிகமாக எங்களுக்கு கொடுங்க அப்படிங்கிறத, 25,000 ரூபாயை விட கொஞ்சம் அதிகமாக எங்களுக்கு கொடுங்க. பணி பாது கொடுத்தீங்கன்னா நாங்கள் 20 வருஷமாக நாங்கள் இந்த வேலையில் இருக்கோம். 20 வருஷமாக நாங்கள் எங்கேயுமே வெளியே போகாத இருக்கிறதுக்கு காரணம் என்னம்னா, நம்ம தமிழக அரசு நமக்கு கட்டாயமாக ஒரு வழிகாட்டுதலை தருவாங்க அப்படிங்கிறதான் வந்து நாங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டுட்டு இருக்கோம். இப்போ ஒரு தலைவர் அப்படின்னும் போது, ஒரு முதல்வர் அப்படின்னும் போது, ஒரு தமிழகத்தினுடைய தந்தை, ஒரு அப்பா அப்படின்னு நாங்கள் வாய் திறந்து நாங்கள் சொல்லணும் அப்படின்னா, ஒரு குடும்பத்தில் ஒரு அப்பா எவ்வளோ முக்கியமோ அது போல் ஒரு நம்மளுடைய சமுதாயத்திற்கு உருவாக்கக்கூடிய இந்த கல்வி பணியில் அப்பாங்கிற பதவி ரொம்ப முக்கியமான பதவி. நீங்கள் தான் எங்களை பார்க்கணும். எங்களை பார்த்து எங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத நிறைவேற்ற வேண்டிய இடத்துல நீங்கள் தான் ஐயா இருக்கீங்க. அதனால தயவு செய்து எங்களை வந்து உங்களுடைய திட்டங்களுடைய பக்கத்தில் நீங்கள் பார்க்காமல் விட்டு இருக்கிற இந்த கௌரவ விரிவுரையாளருடைய பக்கத்தை எடுத்து பார்த்து எங்களுடைய அடித்தட்டு நிலையில் இருக்கக்கூடிய வாழ்வாதாரத்தை உயர்த்தி தரும்படி அன்போடு கேட்டுக்கிறோம், பணிவோடு கேட்டுக்கிறோம் ஐயா.
சார், எங்களுக்கு எந்த விடுப்புமே கிடையாது சார். ஒரு சிஎல்ஓ எம்எல்ஓ எதுவுமே கிடையாது. லாஸ் ஆஃப் பே தான் நிறையா. நாங்கள் ஒரு நாள் லீவ் போட்டாலும் சம்பளம் எங்களுக்கு கட்டு. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னாக்கா இப்போ பர்மனெண்ட் ஸ்டாஃபுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா 15 நாள் வந்து ஓடி கொடுப்பாங்க. எங்களுக்கு அதுவுமே கிடையாது. நாங்கள் ஒரு கருத்தரங்கத்துக்கு போகணுமோ இல்லை எங்களுடைய கல்வி சார்ந்து எங்கள் மாணவர்களை வெளியில் கூட்டிகிட்டு போகிறோம், கல்வி சுற்றுலா அந்த மாதிரி சில இடங்களுக்கு பயனுள்ள இடங்களுக்கு மாணவர்களை கூட்டிகிட்டு போகணுன்னா கூட அதுக்கு எங்களுக்கு எந்த அனுமதியும் கிடையாது, மறுக்கப்படுகிறது ஐயா. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமா நாங்கள் சொல்கிறோம். கல்வி எங்களுடைய தனிப்பட்ட விஷயமாக நாங்கள் எதையுமே கேட்கல. கல்வி சார்ந்து மாணவர்களுடைய நலன் கருதி தான் கேட்குறோம். அதுக்கே வந்து அரசாங்கமும் கல்லூரிகளிலும் வந்து எங்களுக்கு உரிமைகள் மறுக்கப்படுகின்றன.
அதாவது தமிழக அரசு அறிமுகப்படுத்தக்கூடிய அனைத்து சமூக நலத்திட்டங்களும் மாணவர்களுக்கு பயன்படும் வகையில் தான் நம்முடைய தாயுள்ளத்தோடு முதல்வர் ஐயா வந்து அறிவிச்சிருக்காரு. அந்த திட்டத்தை எல்லா வகையிலையும் மாணவர்களுக்கு கொண்டு சேர்ப்பதில், ஒரு புள்ளி விவரங்களை சேகரித்து அரசுக்கு தகவலாக தருவதில், ஒரு லேப்டாப் வழங்குவதாகுது, தமிழ் புதல்வன், புதுமை பெண் திட்டம் போன்ற பல்வேறு திட்டங்களெல்லாம் நாங்கள் தான் வந்து இப்போ இது புள்ளி விவரங்களை கொடுக்குறோம். அரசாங்கத்திற்கு ரொம்ப பக்கபலமாக இருக்கிறோம். அரசு கல்லூரிகளில் 90% எங்களை போன்ற தற்காலிக கௌரவர்கள் தான் இந்த வேலையை செய்கிறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா நான் முதல்வன் திட்டமெல்லாம் FDPலாம் போகிறோம். அவ்வளோ பெரிய சேலஞ்சு தான் அரசாங்கத்துக்கு. அவ்வளோ பெரிய திட்டங்கள்லாம் நாங்கள் வந்து பின்புலமாக முதுகெலும்பாக இருந்து செயல்படுறோம். எங்களை கண்டுக்கவே இல்லை. தாயுள்ளத்தோடு முதல்வர் எல்லா துறைகள்லையும் கவனம் செலுத்துறாரு. ஆனால் கௌரவர்களை விளிம்பில் வச்சிருக்காரு. ரொம்ப மார்ஜினலைஸ்டு பீப்புளாக நாங்கள் மாறிட்டோம். ஆனால் எங்களை வந்து மெத்த படித்த, ஒரு PhD முடித்த, JRF முடித்த, நெட்டு முடித்த, செட்டு முடித்த அனைத்து தகுதிகளையும் பெற்று நீங்கள் வயது 50 வயது கடந்தும் எங்களுடைய ஊதியம் பத்தலை. UGC வரையறுக்கக்கூடிய ஊதியம் 57,700 கொடுத்தா கூட ஒரு வாழ்வாதாரத்தை ஓரளவுக்கு பண்ணிக்கலாம். ஒரு கொத்தனார் வாங்கக்கூடிய கூலி இன்றைக்கி ஒரு நாளைக்கு 1500, அதை கணக்கிட்டால் கூட இன்றைக்கி 30 நாள் கணக்கிட்டு பாருங்கள், அந்த ஊதியம் வந்துடும். அதனால் UGC வழங்கக்கூடிய ஊதியத்தை வழங்குங்க, பணி பாதுகாப்பு வழங்குங்க, படிப்படியாக எங்களை வந்து பணிநிரந்தரம் செய்யுங்க, ஒரு காலமுறை ஊதியத்துக்கு மாற்றுங்க. பல்வேறு கொடுமைகளுக்கு நாங்கள் ஆளாக இருக்கிறோம்.
துறை சார்ந்த செயல்கள் இதுவரையிலும் சார் எங்களை கூப்பிட்டு பேசலை. இப்போது மதியம் 1:30 மணிக்கு அழைப்பு எடுத்துருக்குறாங்க. நாங்கள் மாநில ஒருங்கிணைப்பாளர்கள் போகிறோம். ஐயா செக்ரட்டரி அவர்கள் பேச்சுவார்த்தை நடத்துவார்னு நம்புகிறோம். எங்களுக்கு ஃபேவராக ஏதாவது பண்ணுவாங்க அப்படின்னு தான் நாங்கள் முழுமையாக நம்புகிறோம். பேச்சுவார்த்தைக்கு பிறகு என்னென்னு தெரியும். இல்லை அப்படின்னா நாளை மீண்டும் பெருத்தளவில் போராட்டம் வெடிக்கும் ஐயா.
அதாவது முதல்வர் ஐயாவோ அமைச்சர் ஐயாவோ எங்களை இதுவரைக்கும் பேச்சுவார்த்தைக்கு அழைக்கவில்லை. ஆணையர் அம்மா அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், இன்றைக்கு பேச்சுவார்த்தைக்கு அழைத்து செல்கிறோம் என்று சொல்லி. செக்ரட்டரி கிட்ட போயிட்டு பேசுவதாக காவல்துறையினரும் சொல்லியிருக்கிறார்கள். அங்கிருந்து அழைப்பு வந்ததாகவும் தகவல் வருகிறது.
இன்றைக்கு நாங்கள் வந்து போயிட்டு பேசுவோம். எங்களுக்கு அட்லீஸ்ட் இந்த தேர்தலுக்கு முன்பாக இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது. எங்களுடைய கோரிக்கைகள் இருக்குங்கய்யா. அதாவது நான் ஃபைனான்சியல் கோரிக்கைன்னு சொல்லுங்க. அரசுக்கு எந்த செலவுமே இல்லை. ஒரு பணி மாறுதல் இல்லாமல் எங்கெங்கேயோ வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு லாஸ் ஆஃப், அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் பஸ் பேரு, அதுக்கப்புறம் தங்கறதுக்கு வீடு எடுக்கிறதுக்கு இதெல்லாம் ரொம்ப கஷ்டம். ஈஸியாக வந்து அரசாங்க அமைச்சர் ஐயா அதை பண்ணி கொடுத்துடலாம். ஒரு டிரான்ஸ்ஃபர் வந்து ஒரு அமைச்சர் வந்து ஈஸியாக பண்ணி தரலாம். ஒரு மருத்துவ விடுப்புக்காக நாங்கள் போய் கேட்கும்போது அரசுக்கு ஏதாவது செலவாகுமா? செலவே ஆகாது. அந்த நான் ஃபைனான்சியல் கோரிக்கை இருக்குது. இன்சூரன்ஸ் எங்களுக்கு பண்ணுறதுனால 40 பேர் இறந்துருக்குறோம், ஒரு ரூபா கூட எங்களுக்கு தரல. அதுக்கு அரசுக்கு ஏதாவது செலவாகுமா? செலவே ஆகாது. இப்படி நான் ஃபைனான்சியல் கோரிக்கைகளே நாங்கள் 5-6 வச்சுருக்கிறோம். அதை வந்து அரசு ஈஸியாக செய்யலாம். எங்களை வந்து ஒரு சுத்தமாக எங்களை வந்து அரசு மதிக்கிறதே கிடையாது. கடுமையாக எங்களை உழைப்பை சுரண்டி நாங்கள் அடிமையாக வாழ்ந்துன்னு இருக்கிறோம். கொத்தடிமை போல் இருக்கிறோம். அதனோடு கூட எங்களுக்கு ஊதிய உயர்வு மற்ற அண்டை மாநிலங்கள் எல்லா மாநிலங்களிலும் 50,000 சம்பளம் தராங்க. இங்கே மட்டும்தான் சம்பளம் குறைவாக இருக்குது.
தொடர்ந்து இவர்கள் போராட்டத்தை தொடர்ந்து காவல்துறையினர் முயற்சியால் தற்பொழுது பேச்சுவார்த்தைக்கு செல்கிறார்கள். பேச்சுவார்த்தை சுமூகமாக முடிய வேண்டும். ஏனென்றால் பேராசிரியர்கள் இங்கே இருக்கவங்க எல்லாருமே முனைவர் பட்டம் பெற்றவர்கள். பல்வேறு முனைவர் உருவாக்கக்கூடியவர்கள் நிலைமையே இன்று போராட்டத்தில் ஈடுபடுவது வேதனைக்குரிய விஷயம். உடனடியாகவே அதிகாரிகள் தலையிட்டு இவர்களுக்கான பிரச்சனையை முடித்து தர வேண்டும் என்பதுதான் ஒட்டுமொத்தமான ஆசிரியர்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது. ஒளிப்பதிவாளர் சுந்தருடன் அன்பழகன்.